பழனி பஞ்சாமிர்தத்தில் விலங்கு கொழுப்பு கலக்கப்படுவதாக எழுந்த புகார் முற்றிலும் பொய்யானது என கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். சென்னை வேலப்பன் சாவடியில் உள்ள ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்ற எத்தோ 6.0 என்ற தலைப்பில் தேசிய அளவில் பல்வேறு துறையை சார்ந்த மருத்துவ நிபுணர்கள் கலந்து கொண்ட கருத்தரங்கு நடைபெற்றது. ஏசிஎஸ் கல்விக் குழுமத்தின் வேந்தர் ஏசி சண்முகம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டின் கொரோனா தொற்றுக்கு பின் அடுத்தடுத்து பல்வேறு நோய் தொற்றுகள் அதிகரித்து வருவதாகவும் அதனை தடுக்க வேண்டிய கடமை மருத்துவத்துறையை சார்ந்தவர்களுக்கு இருப்பதாக கூறினார். தற்போது தொழில்நுட்பங்கள் வளர்ந்து வரும் நிலையில் மூத்த மருத்துவர்களின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு இளம் மருத்துவர்கள் அடுத்தடுத்து மருத்துவத்துறையில் புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு வர வேண்டுமென தெரிவித்தார். மருத்துவ நெறிமுறைகளை கொண்டு செல்லும் விதம் குறித்தும் தற்போது உள்ள நிலைமையில் எவ்வளவு முன்னேற்றம் வந்தாலும் வரவேற்க வேண்டும் என்றும் மாணவர்களின் ஆராய்ச்சிகள் வருங்கால மருத்துவத்தில் வரவேற்கத்தக்க ஒன்று எனவும் கூறியுள்ளார். பழனி பஞ்சாமிர்தத்தில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்படுவதாக எழுந்த புகார் குறித்து செய்தியாளர் கேள்விக்கு பதிலளித்த அவர், அது முற்றிலும் தவறு என்று இதுபோன்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று தெரிவித்தார்.
ரொம்ப சிறப்பான ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸுங்க. குறிப்பா எத்தாஸ்னு அந்த மெடிக்கல் எத்திக்ஸை பத்தி உள்ள கான்ஃபரன்ஸு. பல இந்தியா மற்றும் வெளிநாட்டிலேருந்து இந்த கான்ஃபரன்ஸ்க்கு ஆள் வந்திருக்காங்க. ரொம்பவே முக்கியம் இந்த எத்திக்ஸ்னா எப்படி நியாயமான வகையில நம்ம மருத்துவத்தை கொண்டு செல்ல வேண்டும்னு. குறிப்பாக இது கான்ஃபரன்ஸ் ஆர்கனைஸ் பண்றதே மாணவ செல்வங்கள். ஸோ குறிப்பாக மதிப்புக்குரிய திரு ஏசி சண்முக ஐயா அவர்களோட முன்னிலையில அனைத்து நாடு முழுவதும் இருக்கிற நம்மளோட பழைய ஐஎம்ஏ பிரசிடென்ட், அதே மாதிரி மூத்த மருத்துவர்கள், இயக்குநர்கள், வைஸ் சான்சலர்கள், அதே மாதிரி டாக்டர் கீதாலட்சுமி இங்க இருக்கிற வைஸ் சான்சலர் முன்னிலையில் நடக்கிறது. மிக சிறப்பாக 3 நாள் நடக்கக்கூடிய கருத்தரங்குல குறிப்பா நம்ம ஃபியூச்சரா இருக்கக்கூடிய மருத்துவ மாணவர்கள் எப்படி இதை எடுத்து செல்றாங்கிறது அவங்களோட ஆர்கனைசேஷன் முழு இன்வால்மெண்டோட இருக்கு. ரொம்பவே இன்னைக்கு இருக்கிற நிலைமையில மருத்துவத்துல எவ்வளவு முன்னேற்றம் வருதோ அதை வரவேற்கணும். குறிப்பா ஆராய்ச்சி போன்றவருக்கு இன்னும் வரவேற்பு கொடுக்கணும்.
The delegates are requested to stay back, please.
Sir, இப்போ அந்த திருப்பதி laddu தொடர்ந்து பழனி பஞ்சாமிர்தத்துல அது அந்த நெய் கலந்த மாதிரி
Delegates are requested to stay back.
இல்ல, அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க.
இல்லை.
தயவுசெய்து நம்ம
ரூமர் சார்.
தேவையில்லாம.